ஒரு கிராமத்துல ஏழை விவசாயி ஒருத்தர் வாழ்ந்துட்டு வந்தாரு. அவருக்கு பக்கத்து வீட்லயே ஒரு வேட்டைக்காரரும் இருந்தாரு. அந்த வேட்டைக்காரர்கிட்ட அவர் வேட்டைக்குன்னு பயன்படுத்தக்கூடிய சில வேட்டை நாய்களும் இருந்தது. அந்த வேட்டை நாய்களோ அடிக்கடி வேலியை தாண்டி விவசாயி வீட்டுக்கு போய் அவர் வளர்த்துக்கிட்டு இருக்க ஆட்டுக்குட்டிகளை துரத்தி துரத்தி வேட்டையாடி தன் உணவாக்கிக்கும். இது ஒரு நாள் இல்ல, ரெண்டு நாள் இல்ல, பல நாட்கள் நீடிக்க ஆரம்பிச்சது. அதை பார்த்த ஏழை விவசாயி ரொம்பவும் மனம் கலங்கி போனாரு. இத பத்தி அந்த வேட்டைக்காரர்கிட்ட சொல்லலாம்னு முடிவெடுத்து அவரை சந்திச்சு நடந்த விஷயங்களை சொல்றாரு. அப்பா வேட்டைக்காரரே, உன் நாய்களை கொஞ்சம் பார்த்துக்கொள். அவை அடிக்கடி என் வீட்டிற்குள் வந்து நான் வளர்க்கும் ஆடுகளை தாக்குகின்றன. சில சமயங்களில் கடித்து குதறுகிறது. உனது நாய்களால் ஐந்தாறு ஆட்டுக்குட்டிகள் இறந்தும் போனது. இனியாவது கொஞ்சம் பார்த்து கொள்ளப்பா அப்படின்னு சொல்றாரு. ஆனா அந்த வேட்டைக்காரனோ கொஞ்சமும் அந்த விவசாயி சொல்றத சட்ட பண்ணல. அதை பார்த்த விவசாயியும், இந்த மனுஷங்கிட்ட இவ்வளவு நேரமா நாம புலம்புனது செவிடங்காதுல ஊதுன சங்கு போலதான் அப்படின்னு நினைச்சபடி அந்த இடத்த விட்டு கிளம்புறாரு. சில நாட்கள்ல அந்த வேட்டைக்காரருடைய நாய்கள் மறுபடியும் வேலி தாண்டி விவசாயி வீட்டுக்குள்ள வந்து ஆட்டுக்குட்டிகளை கடிச்சு கதறி போட்டுருச்சு. அதை பார்த்த அந்த விவசாயிக்கு ஆத்திரமும் கோபமும் வந்தது. இந்த முறை இரண்டில் ஒன்று பார்த்து விட வேண்டும் அப்படின்னு தன் மனசுக்குள்ள நினைச்சபடியே மீண்டும் வேட்டைக்காரன் வீட்டுக்குள்ள போய் புகார் செய்யறதுக்காக போறாரு இந்த விவசாயி. அந்த விவசாயியோட புகார்களை கேட்ட இந்த வேட்டைக்காரனோ இந்த முறை கொஞ்சம் கோபத்தோட விவசாய பார்த்து, இதோ பார், ஆட்டை துரத்துவது கடித்து குதறுவது எல்லாம் நாயினுடைய சுபாவம். இதற்கெல்லாம் நான் ஒன்றும் செய்ய முடியாது. இனி இது போன்ற புகார்களை தூக்கி கொண்டு இங்கே வராதே. முடிந்தால் உன் ஆட்டுக்குட்டிகளை பத்திரமாக பார்த்துக்கொள். இதற்கெல்லாம் நான் ஒன்றும் செய்ய முடியாது. உன்னால் முடிந்ததை பார்த்துக்கொள் அப்படின்னு கோபத்தோட சொல்லிடுறான். இந்த பதில கேட்ட விவசாயிக்கோ என்ன செய்யறதுன்னு ஒண்ணுமே புரியல. இந்த வேட்டைக்காரன் நம்மை இப்படி அவமானப்படுத்தி விட்டானே, தவறெல்லாம் அவன் மீதுதானே இருக்கிறது, நாம் எந்த தவறையும் செய்யவில்லையே, அப்படி இருந்தும் அவன் நம்மை ஏளனமாக பேசிவிட்டானே, இதை லேசில் விடக்கூடாது. இதனை பற்றி ஊர் தலைவர்களிடம் கூறி நமது பிரச்சனைக்கு ஒரு தீர்வை தேடியாக வேண்டும் அப்படின்னு புலம்பியபடியே ஊர் பஞ்சாயத்து தலைவர்களை கூப்பிட்டு வேட்டைக்காரனுடைய நாய்களால தான் படும் துன்பங்கள் எல்லாத்தையும் எடுத்து கூறுறாரு. அது மட்டும் இல்லாம தன்னை ஏளனமா பேசிய அந்த வேட்டைக்காரன் மீது ஏதாவது நடவடிக்கை எடுக்கணும்னு வேண்டி கேட்டுக்கிறான். இந்த விவசாயியோட புகார்கள் எல்லாத்தையும் கேட்ட ஊர் பஞ்சாயத்து தலைவர்கள் கூடி பேசி ஒரு முடிவையும் எடுக்கிறாங்க. அந்த ஊர் பஞ்சாயத்து தலைவர்கள்ல ஒருத்தர் இந்த விவசாயி மேல மிகுந்த மதிப்பை வச்சிருந்தாரு. அதுக்கு காரணம், ஒரு முறை அந்த தலைவருடைய மகள் நோய்வாய்ப்பட்டு படுத்த படுக்கைக்கு போயிட்டா. அவளை பரிசோதித்த மருத்துவர் ஒருத்தர் ஒரு பச்சிலை மருந்து கொடுத்து, இந்த மருந்தை தினம்தோறும் காலையில் குடிக்க வேண்டும், ஒரு மண்டலத்திற்கு இந்த மருந்தை தொடர்ந்து எடுத்துக்கொண்டால் இந்த நோய் குணமடையும். ஆனால் இந்த மருந்தினை முதல் முறையாக கருத்தரித்து குட்டிகளை ஈன்ற ஒரு ஆட்டின் பாலில் மட்டுமே கலந்து குடிக்க வேண்டும். அப்படி குடித்தால் மட்டுமே இந்த மருந்து வேலை செய்யும் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அப்ப அந்த ஊர் தலைவர் அந்த மாதிரி ஒரு ஆட்டை தேடி அலைய ஆரம்பிச்சாரு. இந்த செய்தியை கேள்விப்பட்ட அந்த விவசாயோ, அட நம்மிடம் அது போன்று ஒரு ஆடு இருக்கிறதே, அதை அந்த தலைவரிடம் கொடுத்து விடலாம் அப்படின்னு முடிவு செஞ்சு அந்த ஆட்டை தூக்கிட்டு அந்த தலைவர்கிட்ட போய் கொடுக்கிறாரு. அதை பார்த்த அந்த ஊர் தலைவருக்கு ஏகப்பட்ட சந்தோஷம். அப்போ அந்த தலைவர் கண்களுக்கு அந்த விவசாயி ஒரு கடவுள் போல தெரிஞ்சாரு. அந்த விவசாயோ எந்தவித பிரதிபலன்களையும் எதிர்பார்க்காம அந்த தலைவருக்கு உதவி செஞ்சிருக்காரு. அந்த ஒரு நன்றி கடன் தான் அந்த தலைவருக்கு இந்த விவசாயி மேல ஒரு மரியாதையா இருந்துச்சு. அந்த ஊர் தலைவர்கள் எல்லாரும் சேர்ந்து விவசாயிக்காக ஒரு முடிவு எடுத்திருந்தாங்க. இந்த விவசாயி சொன்ன புகார் உண்மைன்னு தெரிஞ்சதுன்னா அந்த வேட்டைக்காரன் மேல நடவடிக்கை எடுத்து பெரும் தொகை அபராதமா விதிக்கணும்னு. ஆனா இந்த விவசாயி மேல மரியாதை வச்சிருக்க அந்த ஒரு தலைவருக்கு மட்டும் இந்த தீர்ப்புல உடன்பாடு இல்ல. அதனால அந்த விவசாய தனிமையில கூப்பிட்டு, இங்கே பாரப்பா, ஊர் தலைவர்கள் எல்லாரும் சேர்ந்து ஒரு முடிவை எடுத்துள்ளார்கள். ஆனால் அந்த முடிவில் எனக்கு துளி கூட உடன்பாடில்லை. இதனால் தேவையின்றி நீ ஒரு எதிரியை சம்பாதிக்க நேரிடும். உனக்கோ அது சொந்த வீடு, அந்த வேட்டைக்காரனுக்கும் அது சொந்த வீடு. இருவரும் ஒருவர் முகத்தை ஒருவர் தினசரி பார்க்க வேண்டும். அப்படி இருக்க இருவரும் எதிரியாகிவிட்டால் உங்கள் இருவருக்கும் இடையில் விரோதம் மட்டுமே வளர ஆரம்பிக்கும். அந்த வேட்டைக்காரனுக்கும் மனைவி குழந்தைகள் இருக்கிறார்கள், உனக்கும் மனைவி மகன்கள் என இருக்கிறார்கள். இந்த விரோதமானது உன் அடுத்த தலைமுறையையும் பாதிக்கலாம். அப்படி இருக்கையில் பக்கத்து வீட்டுக்காரன் நண்பனாக இருப்பதில் உனக்கு விருப்பமா அல்லது எதிரியாக இருப்பதில் விருப்பமா அப்படின்னு அந்த பஞ்சாயத்து தலைவர் இந்த விவசாய பார்த்து கேக்குறாரு. இந்த விவசாயோ பஞ்சாயத்து தலைவர் சொல்றதுலயும் ஒரு யதார்த்தம் இருக்கு அப்படிங்கறத புரிஞ்சுக்கிட்டு, ஐயா, அண்டை வீட்டுக்காரனை ஒரு நண்பனாக பார்ப்பதில் தான் எனக்கு விருப்பம் அப்படின்னு சொல்றான். அதை கேட்ட பஞ்சாயத்து தலைவரோ, நல்ல முடிவை எடுத்திருக்கிறாய், சரி நான் ஒன்று சொல்கிறேன். உன் நாட்டுக்குட்டிகளும் பத்திரமாக இருப்பது போலவும் அவனும் உன் நண்பனாக இருப்பது போலவும் நான் ஒரு தீர்வை சொல்கிறேன், கேட்பாயா அப்படின்னு கேக்குறாரு. அதுக்கு அந்த விவசாயோ, ஐயா நீங்கள் எதை சொன்னாலும் நான் கேட்க தயாராக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி கேக்குறான். அடுத்ததா அந்த பஞ்சாயத்து தலைவரும் சில விஷயங்களை அந்த விவசாயி கிட்ட சொல்லி முடிக்கிறாரு. வீட்டுக்கு வந்த விவசாயோ அந்த பஞ்சாயத்து தலைவர் சொன்ன விஷயங்களை தன் மனைவி கிட்ட சொல்லி பேசிக்கிட்டு இருக்கான். அந்த விவசாயியோட மனைவியும் பஞ்சாயத்து தலைவர் சொன்ன விஷயங்கள் தான் சரின்னு சொல்றா. உடனே அந்த விவசாயி மகிழ்ச்சியோட தன்னோட பட்டியில இருந்து இரண்டு அழகான ஆட்டுக்குட்டிகளை தேர்வு செய்யறான். அந்த இரண்டு ஆட்டுக்குட்டிகளையும் எடுத்துக்கிட்டு போய் வேட்டைக்காரனுடைய இரண்டு மகள்கள் கிட்டையும் விளையாடுறதுக்கு கொடுக்கறான். குழந்தைகளே, இந்தாங்கள், இந்த ஆட்டுக்குட்டிகளை உங்களுக்கு பரிசாக கொடுக்கிறேன் அப்படின்னு சொல்லி கொடுக்கறான். அந்த குழந்தைகளும் ரொம்ப மகிழ்ச்சியோட அந்த இரண்டு ஆட்டுக்குட்டிகளையும் வாங்கிக்கிறாங்க. அந்த குழந்தைகளுக்கோ விளையாட புதுசா தோழர்கள் கிடைச்சிட்டாங்க அப்படிங்கறதுல ஒரே குஷி.
அந்த இரண்டு குழந்தைகளுமே அந்த ஆட்டுக்குட்டியோட சந்தோஷமா விளையாடிக்கிட்டு இருக்கிறத அந்த வேட்டைக்காரன் பாக்குறான். தன் குழந்தைகள் மகிழ்ச்சியோட விளையாடுறத பார்த்த அவன், குழந்தைகளுக்கு புதிதாக இரண்டு தோழர்கள் கிடைத்திருக்கிறார்கள், அவர்களை பாதுகாக்க வேண்டும் அல்லவா? இந்த நாய்கள் அந்த ஆட்டுக்குட்டிகளை தாக்க நேரிடலாம், அதனால் அந்த நாய்களை இப்போதே கட்டி போட வேண்டும் அப்படின்னு தனக்குள்ள நினைச்சபடியே அந்த நாய்களை சங்கிலியால கட்டி போடுறான். தன்னோட மகள்களுக்கு விவசாய ஆட்டுக்குட்டிகளை பரிசா கொடுத்ததை நினைச்சு அந்த வேட்டைக்காரன் மிகவும் பூரிச்சு போறான். பதிலுக்கு அந்த விவசாயிக்கு ஏதாவது பரிசு கொடுக்கணும்னு விரும்புறான். உடனே தான் காட்டுல இருந்து கொண்டு வந்த சில அரிய வகை பொருட்களை அந்த விவசாயியுடைய மகன்களுக்கு பரிசா கொடுக்கறான். அதை பார்த்த விவசாயியும் பெரும் மகிழ்ச்சியோடவும் மன நிறைவோடவும் இருந்தான். ஆக வேட்டைக்காரனுக்கும் விவசாயிக்கும் நடுவுல சுமூகமான நல்லுறவு வளர ஆரம்பிச்சது. அதுவே நாளடைவுல நட்பாவும் மாற ஆரம்பிச்சது. இப்போ அந்த விவசாயியுடைய ஆட்டுக்குட்டிகளும் தன்னோட இருப்பிடத்துல சந்தோஷமா துள்ளி குதிச்சு விளையாட ஆரம்பிச்சதுங்க. தன்னோட பிரச்சனைக்கு இப்படி ஒரு தீர்வு சொன்ன அந்த பஞ்சாயத்து தலைவரை சந்திச்சு இந்த விவசாயி நன்றியும் சொல்றாரு. இன்னைக்கு நாம பார்த்த இந்த கதை நம்ம எல்லாரோட வாழ்க்கையிலையும் ஏதாவது ஒரு கட்டத்துல நடந்திருக்கும். பிரச்சனைகள் தான் வேறு வேறா இருக்குமே தவிர இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைகளை நம்ம எல்லாருமே ஏதாவது ஒரு கட்டத்துல நிச்சயமா சந்திச்சிருப்போம். நம்ம கிட்ட நியாயம் இருக்குங்கிறதுக்காகவோ இல்ல வலிமை இருக்குங்கிறதுக்காகவோ வீணா புதுசு புதுசா எதிரிகளை சம்பாரிச்சுக்க கூடாது. நாம தான் பெரிய ஆளு, நம்ம கிட்ட நியாயம் இருக்குங்கிறதுக்காக ஒருத்தவங்க கிட்ட நாம மல்லு கட்டி நிக்கிறதுனால நம்ம மன அமைதி தான் போக ஆரம்பிக்கும். ஒரு நிமிஷத்துல எதிரிகளை சம்பாரிச்சிடலாம், ஆனா நண்பர்களை சம்பாதிக்கிறது தான் ரொம்ப ரொம்ப கஷ்டம். நமக்கு எதிரில் இருக்கவன் பலமானவனா இருந்தாலும் சரி, பலவீனமானவனா இருந்தாலும் சரி, அவங்கள எப்படி கையாளணும் அப்படிங்கிற அந்த சூட்சுமம் தெரிஞ்சாலே நாம நம்ம பிரச்சனைகள்ல இருந்து சுமூகமா வெளியில வந்துடலாம். ஒரு பிரச்சனைய எப்படி வேணாலும் தீர்வுக்கு கொண்டு வரலாம், ஆனா அந்த தீர்வால நம்ம மன நிம்மதி குறையாம இருக்கணும். அடிதடியாவும் ஒரு பிரச்சனைக்கு தீர்வு கொண்டு வரலாம், சுமூகமாவும் ஒரு பிரச்சனைக்கு தீர்வுகளை கொண்டு வரலாம். அது ரெண்டுமே நாம அந்த பிரச்சனைய கையாளுற முறையில தான் இருக்கு. இந்த கதையில வந்த விவசாயிக்கு தன்னோட ஆட்டுக்குட்டிகள் முக்கியம்தான், ஆனா அதை விட மன நிம்மதிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம் இல்லையா? இந்த பக்குவம் நம்ம எல்லாருடைய வாழ்க்கையிலும் வந்தாலே நாம மன நிம்மதியோட வாழலாம். கண்டிப்பா இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது போன்ற சுவாரஸ்யமான கதைகளை தெரிஞ்சுக்க சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் வேற ஒரு கதையில நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you.